அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து நம்முடைய டிஎன் செட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது மாதிரி டிஎன்பிஎஸ்சி போட்டிருந்தோம். அதனால அந்த எஸ்ஐ எக்ஸாம்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷமாகியும் வந்து ஒரு எழுநூத்தி ஐம்பது பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாம இருக்கிறாங்க, ரிசர்வேஷன்ல தப்பா ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இஷ்யூ. ஸோ இதையும் கொஞ்சம் பேசுங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரிப்பேர் பண்ண பசங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரை நோட்டிபிகேஷன் மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, number of post seven fifty எழுநூத்தி ஐம்பது. எழுத்து தேர்வு ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல நடக்குது. பிசிக்கல் நவம்பர் ஏழு எட்டுல நடக்குது. எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்டர்வியூ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடக்குது. ஃபைனல் ரிசல்ட் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒரு பதினோரு மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து மாதங்கள்ல வந்து ரிசல்ட் ஃபைனல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருச்சு. ஓகே, ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ரிசர்வேஷன் சரியா ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட், அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீதிபதி பரத் சக்கரவர்த்தி, அப்புறம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், அப்புறம் நீதிபதி பவானி சுப்பிரமணியன், மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்குக்காக நீதிபதிகளா வராங்க. ஒரு நாற்பத்தோரு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தப்பா செலக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லும் பொழுது மீண்டும் திருத்தப்பட்ட பட்டியல் அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பப்ளிஷ் பண்றாங்க. நாற்பத்தோரு பேர் தகுதி நீக்கம் பண்றாங்க. தகுதி நீக்கம் பண்ணப்பட்டவங்க வந்து மறுபடியும் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க, வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்லி அக்டோபர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குற்றத்தை வைக்கிறார். அதுக்கப்புறமா ரெண்டு டைம் நீதிபதி பவானி சுப்பிரமணியம் வராங்க. அவங்களும் வெளிப்படைத்தன்மை இல்லை, பட்டியலை ஒழுங்கா கொடுங்கிறாங்க. டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ்நாடு அரசு வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் எதுவும் கொடுக்கல. சோ இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஜிபி கல்பனா நாயக், அது ரொம்ப முக்கியமான விஷயம். பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து இவங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல வந்து ஒரு ஏடிஜிபி ஒர்க் பண்றாங்க, டிஜிபிக்கு அடுத்த ரேங்க், ஹையர் போஸ்ட். இவங்க கணவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், இவங்க அப்பாவும் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால டிஜிபியா இருந்தவங்க. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐ எக்ஸாம் நிறைய முறைகேடு நடந்திருக்குது, அதை வந்து நீதிபதிகள் ஒழுங்கா விசாரிக்க சொன்னா நான் ஒழுங்கா விசாரிச்சேன், அதனால என் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லி இவங்க வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பா ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. சோ இப்ப என்ன அப்படின்னா என்ன வேணா இருக்கட்டும், எந்த ரெக்ரூட்மெண்ட் போர்டு சரி கிடையாது. அது தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்ல, உலக அளவுல எந்த ரெக்ரூட்மெண்ட் போர்டு சரி கிடையாது. பட் இந்த எழுநூத்தி ஐம்பது பேருக்கு என்ன பதில் சொல்றாங்க, அதான் ரொம்ப முக்கியம். இந்த எழுநூத்தி ஐம்பது பேருடைய வாழ்க்கை, அதுல வந்து ஒரு பாதி பேர் வந்து இல்லீகலா செலக்ட் ஆயிருக்கிறாங்க, பாதி பேர் லீகலா செலக்ட் ஆயிருக்கிறாங்க, எது வேணா இருக்கட்டும். பட் இந்த எழுநூத்தி ஐம்பது பேருடைய வாழ்க்கை ரெண்டு வருஷம் ஆகுது. சோ அப்ப இது என்ன இஷ்யூ இருக்கு? இதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்லும்படியா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பிஜேபியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய முகநூல்ல வந்து போட்டிருக்கும்போது இடஒதுக்கீடு மற்றும் கடந்த கால முறைகேடுகளை நீதி ஏடிஜிபி கல்பனா நாயக் வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க, அதனால அவங்க உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார்.
நம்ம டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. பட் கவர்மெண்ட் சார்பாக அவங்க சொல்றாங்க ஓகே. இவர் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு மற்றும் கடந்த கால முறைகேடு, அதான் ரொம்ப முக்கியம். கடந்த கால முறைகேடுகள். அப்ப ஒவ்வொரு வருஷமும் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல, சீருடை பணியாளர் தேர்வாணையத்துல அப்படிங்கிறது இதுல உறுதியாகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மத்த எக்ஸாம் அதெல்லாம் கிடையாது. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்து ராமேஸ்வரத்துல அடுத்தடுத்த நம்பர்கள் பாஸ் பண்ணாங்க, அடுத்தடுத்த எண்கள் கொண்டவங்க பாஸ் பண்ணாங்கன்னா உடனே உடனே வந்து விசாரிச்சு ஒரு நூறு பேர் தகுதி நீக்கம் பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சி செஞ்சது. உண்மையிலேயே வந்து அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அப்போதைய டிஎன்பிஎஸ்சி செயலர் திரு நந்தகுமார் அவர்கள் அண்ட் கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினர் திரு சுமன், அவர் என்ன சுகன் நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சு நூறு பேரை வெளியே அனுப்பினாங்க. அதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இதே எஸ்ஐ எக்ஸாம்ல பிசிக்கல் டெஸ்ட், எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சு பிசிக்கல் டெஸ்ட்ல ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு பேர்ல ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பேர் முறைகேடாக தேர்ச்சி பெற்றனர் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வழக்கு பதியப்பட்டது. வழக்கு பதிந்தவர் சாதாரண ஆள் கிடையாது, டிராபிக் ராமசாமி. டிராபிக் ராமசாமி எவ்வளவு பெரிய முக்கியமான நபர், ஒரு நம்பர் ஒன் விசில் ப்ளோயர், நிறைய முறைகேடு வெளியில அவர் வந்து கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்றார். தமிழ்நாடு இளைஞர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, அவங்க வந்து அவங்க சொன்னது என்னன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு பேர்ல ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு பேர் முறைகேடா பாஸ் பண்ணிருக்காங்க, பிசிக்கல் டெஸ்ட் வந்திருக்காங்க. ஒரு பயிற்சி மையம், ரெண்டு பயிற்சி மையங்களை அவங்க குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து இந்த பயிற்சி மையத்துக்கு வேண்டப்பட்ட அந்த அது என்ன உடன் அதாவது என்னன்னா நம்ம ரெண்டு பயிற்சி மையங்கள் அதை நான் சொல்ல விரும்பல. ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு முதல்ல அறிவு வேணும், பயிற்சி மையத்துக்கு அறிவு வேணும், இதெல்லாம் செய்யலாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா டிராபிக் ராமசாமி ரெண்டு பயிற்சி மையங்களை குற்றம் சாட்டுகிறார். அதுல வந்து அடுத்தடுத்து நூத்தி நாற்பத்தி நாலு எண்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த ஊர்ல நடக்கும்? நூத்தி நாற்பத்தி நாலு நம்பர்ஸ் வரிசையா பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டா போது இருந்துச்சு. மதுரவாயல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாமினேஷன் சென்டர்ல ஒரு ஹால்ல உட்கார்ந்து எழுதினவங்க ஃபர்ஸ்ட் நாலு ரேங்க் அஞ்சு ரேங்க் வாங்கினாங்க. இதுல எந்த ஊர்லயும் நடக்காது, இந்த ஊர்லயும் நடக்காது. சோ அப்ப அது சரியாக விசாரிக்கப்படவில்லை. அப்போது அது சரியாக விசாரிக்கப்படவில்லை. சோ எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, அப்ப வந்து மதுரவாயல், கடலூர், அப்புறம் திருநெல்வேலி போன்ற சென்டர்கள்ல வந்து இந்த மாதிரி வந்து முறைகேடு செஞ்சு பாஸ் பண்ணாங்க. அது எலெக்ஷன் டைம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் வந்துருச்சு. அப்புறம் புதுசா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கோர்ட்டுக்கு கேஸ்லாம் இது பண்ணாங்க. தமிழ்நாடு இளைஞர் கட்சிங்கிற ஒரு கட்சி, டிராபிக் ராமசாமி எல்லாமே நடந்துச்சு. அப்ப எலெக்ஷன் முடிஞ்சோன்னு புதுசா கவர்மெண்ட் போஸ்டிங் போட்டாங்க, அது வேற கதை. பட் இருந்தாலும் அன்று அதை தடுக்க தவறியதால் அதுக்கப்புறம் ரெண்டு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த ரெண்டு எக்ஸாம்லயுமே வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போனா அடுத்தடுத்த நம்பர் பாஸ் பண்றது வந்து ஒரு அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலப்போக்கில் அது வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்ட்னு ஆயிடுச்சு. அடுத்தடுத்த நம்பர் பாஸ் பண்றது அதுல வந்து எந்த தப்பும் இல்லை அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்தளவு அந்த தேர்வுக்கு வரக்கூடிய இன்விஜிலேட்டர்ஸ் வந்து போலீஸா இருப்பாங்க, போலீஸ் ஆபீசர்ஸா இருப்பாங்க.
ஸோ யார் யார் அந்த தேர்வுக்கு வந்து இன்விஜிலேட்டரா வருவாங்க, அந்த ஹாலுக்கு இன்விஜிலேட்டரா வராங்க, சூப்பர்வைசரா வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் முந்தின நாளே கசிஞ்சிருச்சு வெளியில, இல்லைன்னா அன்னைக்கு காலையில கசிஞ்சிருச்சு. அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பயிற்சி மையங்களை வந்து அவங்க பசங்களை வந்து பாஸ் பண்ண வச்சாங்க. இந்த குற்றச்சாட்டு டிராபிக் ராமசாமி இதெல்லாமே வச்சாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த தேர்வு, அதுலயுமே அத்தனை பெண்கள் பாஸ் பண்ணாங்க. ஸோ இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நல்ல ஆபீசர் வந்து அதை விசாரிக்க வரும் பொழுது அங்க இடஒதுக்கீடு பிரச்சனை. நான் என்ன சொல்றேன், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி கண்டிப்பா அந்த பர்சன்டேஜை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணி ஆகணும். ஒரு நாற்பத்தோரு பேரை தகுதி நீக்கம் பண்ணிட்டு இன்னொரு நாற்பத்தோரு பேரை உள்ள சேர்க்கிறாங்க அப்படின்னா அந்த நாற்பத்தோரு பேர்ல வந்து பிசி எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிசி எத்தனை பேர் இருக்காங்க, எஸ்சி எஸ்டி எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதுக்கு ஈக்குவலா இன்னொரு நாற்பத்தோரு பேர் உள்ள கொண்டு வருவாங்க. இதுல நாங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தோரு பேர்ல எத்தனை கம்யூனிட்டி எத்தனை நம்பர்ல வெளியே அனுப்பியிருக்கிறாங்களோ அதே கம்யூனிட்டி அதே நம்பர்ல உள்ள வந்து உள்ள வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமும் அந்த ரிசல்ட் வெளியிட முடியாம இருக்குது என்றால் இடஒதுக்கீடு மட்டும்தான் இங்க பிரச்சனையா? அதான் நம்முடைய முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம இப்ப சொல்றோம் அப்படின்னா, ரீசெண்டா வந்து தமிழ்நாட்டுல வந்து நடக்கக்கூடிய தேர்வுகள் ரீசெண்டா கிடையாது, பதினஞ்சு வருஷமா. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஓப்பனா சொல்லணும், டு பி பிராங்க், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நிறைய எக்ஸாம் இதே மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி நடந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒண்ணு நிறைய எக்ஸாம்ல ஏகப்பட்ட திருமல் நடந்துச்சு. எல்லாமே கோர்ட்ல கேஸ் வழக்கு இருக்கு, நம்ம அதெல்லாம் நம்ம இப்போ பேச விரும்பல. பட் இருந்தாலும் எதுக்காக நம்ம இதை பர்டிகுலரா நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த இருநூத்தி ஐம்பது பேர் இவருடைய வாழ்க்கை, இவருக்கு யார் என்ன பதில் சொல்லுவாங்க, அதான் ரொம்ப முக்கியம். இந்த கோர்ட் கேஸ் முடியாமலே இருக்கு. டிஜிபி ஏடிஜிபியை கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேப்பர் நியூஸ் வரும்பொழுது இதுக்கு என்ன தீர்வு வரப்போகுது? இப்போ வந்து இவருடைய வாழ்க்கை என்ன ஆகுது? செவன் பிப்டி மெம்பர்ஸ்டைய வாழ்க்கை என்ன ஆகுது? இந்த எக்ஸாம் இது வந்து வெறுமனே வந்து எக்ஸாம் மட்டும் பிசிக்கல் டெஸ்ட். அந்த பிசிக்கல் டெஸ்ட்டுக்கு அவங்க எவ்வளவு உழைச்சிருப்பாங்க, அவங்க எவ்வளவு ட்ரெயின் ஆகிருப்பாங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டா போயிருச்சு. இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை எழுநூத்தி ஐம்பது பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதிமூணு பேர் வந்து அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் அப்படின்னு இருந்தாங்க. இப்ப அந்த வேலையும் வருமா வராதுன்னு தெரியல, கல்யாணம் நின்று போச்சு. அரசு தேர்வுக்கு ஒரு காவல்துறையில ஒரு நேர்மையா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகி நேர்மையா மக்களுக்கு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வர்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பெரிய இடி இறங்கி விட்டது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆனாதான் அடுத்து நோட்டிபிகேஷன் வரும். அடுத்த நோட்டிபிகேஷனுக்கு நிறைய பேர் ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. இது குறித்த காலத்தில் இருபத்தி மூணு மார்ச்ல நோட்டிபிகேஷன் வந்து இருபத்தி நாலு மார்ச்ல முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இருபத்தி நாலு ஏப்ரல்ல அடுத்த எக்ஸாம் கால்பர் பண்ணி இப்ப இருபத்தஞ்சு அந்த எக்ஸாம் முடிஞ்சிருந்திருக்கும்.
இப்ப இருபத்தஞ்சு பிப்ரவரி மார்ச் வரைக்கும் ஆகி எக்ஸாம் கால்ஃபர் பண்ணல அப்படிங்கும்போது ரெண்டு வருஷம் ஓடி போச்சு. நிறைய பேருக்கு ஏஜ் பாராயிரம், அவங்க ஒரு ஏஜ் வச்சிருப்பாங்க, முப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏஜ் வச்சிருப்பாங்க. ஸோ இருபத்தொன்பது வயசுல இருக்கிற ஒரு ஆள் வந்து எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும், நம்ம கண்டிப்பா அடுத்த வருஷம் அடிச்சிடலாம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறாரு. இப்ப அவருக்கு முப்பத்தொன்னு ஆயிடுச்சு. இப்ப அவர் வந்து எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாது. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்லுவது? ஸோ அதுக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோஸ் வந்து நம்ம வந்து போடுறோம். தமிழக அரசாங்கம் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த எழுநூத்தி ஐம்பது பேர் யாருங்கிறத வந்து ஏதோ ஒரு என்னமோ, அதாவது இதுல வந்து ஜென்யூன் கேண்டிடேட்ஸ் இருக்கிறாங்க. அதான் நம்ம சொல்றோம் ஜென்யூன் கேண்டிடேட்ஸ், எந்த தவறு பண்ணாம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களும் அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வந்து ஏன்னா ஒரு உண்மையா படிச்சு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது தப்பாங்கிற அளவுக்கு அவங்க மனநிலை வந்துருச்சு. அண்ட் இதையும் வந்து சும்மா விடக்கூடாது. அதாவது வந்து அது எப்படி ஒன்றும் புரியல. இது அன்னைக்கு ஏன் பெரிய நிறைய பேர் கேஸ்ல அடுத்தடுத்து நூத்தி நாற்பத்தி நாலு எப்படி பாஸ் பண்ணுவாங்க? இது கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க, எல்லாமே நடந்துச்சு. அடுத்தடுத்து நூத்தி நாற்பத்தி நாலு உலகத்துல எங்கேயும் கிடையாது. அப்போ ஒருத்தர் தவறு செய்தால், ஒருவர் தவறு செய்தால் அந்த தவறை தண்டிக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இது இருக்கிறது. இது வந்து ஏடிஎம்கே பீரியட்ல நடந்துச்சு, அதிமுக ஆட்சி காலத்துல. அப்போ நான் என்ன சொல்றேன், அந்த தவறை அவர் திருத்தா, அவரை தண்டனை வழங்காமல் அவரை நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் தவறு செய்தா செய்வார். என்ன வேணாலும் பாத்துக்கலாம், பணத்தை கொடுத்து விலை விலைக்கு வாங்கிடலாம் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரதா செய்யும். சோ அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வருங்காலங்கள் தடுக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களை யார் மறுபடியும் பண்ணுவான்னா, எவன் மறுபடி தப்பிச்சு ஃப்ராடு பண்ணி நாலு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் கோர்ட்டு கேஸ் அங்கங்க எல்லாத்துலேருந்து பணத்தை கொடுத்து தப்பிச்சு எவன் ஒருத்தன் வெளில வரணும், அவன் தான் மறுபடியும் செய்வான். அவன் யாருங்கிறது உலகத்துக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு முறை அவன் தப்பிச்சுட்டா சரி ஓகே போய் தொலை, இனிமேலாவது இது ஒழுங்கா நடத்தணும். அப்ப என்ன பண்ண, அவனை கண்காணிக்க வேண்டும், அந்த ஆளை கண்காணிக்க வேண்டும். அப்ப எக்ஸாம் இனிமே நேர்மையா நடக்கும். நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாரு, ஒரு ஃப்ராட் பண்ணிட்டாரு, அவரை வந்து கோர்ட்ல பிடிச்சு போடுங்க, அவர் கேஸ் அவர் மேல கேஸை போடுங்க, ஃபைல் பண்ணுங்க, ஜெயிலுக்கு, அதெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை. மீண்டும் அந்த தவறு நடக்காதவாறு என்ன பண்ணணும், நம்ம வந்து அரசாங்கம் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி நேர்மையான அதிகாரிகளை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அந்த ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆபீசர்ஸ், அந்த ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய அந்த கிளர்க்கு, அந்த ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய அந்த கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ற செட் பண்றவங்க, இந்த ப்ராசஸ்ல இருக்கிறவங்க தான் இந்த தில்லுமுள்ளு வேலையை பண்றாங்க. ஸோ அதனால இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா அது இதுக்கு எக்ஸாமே வைக்க வேண்டாமே. அதனாலதான் அவர் வந்து அவர் வந்து கடந்த கால முறைகேடுகள் ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருந்தாரு, அந்த மேடமும் சொல்லியிருந்தாங்க. ஸோ எதுக்காக நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, முதலாக இந்த எழுநூத்தி ஐம்பது பேருக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும்.
ரெண்டு வருஷமா காத்திருக்கிறாங்க. நேரம் இவங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட்லாம் முடிஞ்சு ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி ஒரு எஸ்ஐயா வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இன்னைக்கு பைக்கில் சுத்திட்டு இருப்பாங்க இந்த பசங்கள்லாம். அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டது. அதனால இந்த எழுநூத்தி ஐம்பது பேருக்கு உடனடியாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பதிலை அரசாங்கம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த பசங்க சார்பில் கேட்டுக்கிட்டாங்க. சார் நீங்க வந்து டிஎன் செட் எக்ஸாமுக்கு பேசுறீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு குரல் கொடுக்குறீங்க, எங்களுக்கு குரல் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பசங்க சார்பில் வந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்ல தகவல்கள் அனுப்பதன் அனுப்புனதன் அடிப்படையில் அந்த வீடியோ போடுமே தவிர இவன் தப்பு பண்ணியிருக்கிறான், அவன் தப்பு பண்ணியிருக்கிறான், அவங்க பிடிங்க, அவங்க தண்டனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி யாரையும் நம்ம வந்து சொல்லல. கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, எவன் தப்பு பண்ணாலும் உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான், சரிங்களா? அதுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ இந்த எழுநூத்தி ஐம்பது பேருக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும், விரைவில் நமக்கு வந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புறோம். நன்றி.